இது இது கச் இது கச்சா சாவச்சேரி கச்சா கடல் மீன் சொல்லி காட்டுங்கோ.
இங்கே பாருங்க, இது நன்னீர் மீன் ஜப்பான்.
சிலாப்பியா
இதுக்கு மற்ற இதெல்லாம் திரளி.
வெள்ளிக்காசு மாதிரி என்ன உடனே துடிக்க துடிக்க வாங்கினா மீன் உண்டாக்கி
ம் திரளி திரளி. இது சிலாப்பியா.
மாறி எடுக்காதீங்க.
இங்கே இது என்ன மீன்ட்டு நீங்கள் சொல்லுங்க.
இது கரும்புள்ளி திருக்க கரும்புள்ளி என்ன இது கருந்திரளி.
ஒட்டி
ஓ கருந்திரளி ஒட்டி வேற ஒட்டி.
கருந்திரளியோ ஒட்டியப்பா புள்ளி ஒட்டியன்னு சொல்ற.
இது கருந்திரளி கருந்திரளி ஒட்டி இல்லை கருந்திரளி வையுங்க.
சரி ஓகே பாப்போம்மா.
கருந்திரளி மீன் இந்த மீன்.
ம்
இது சிலாப்பியா.
இது சிலாப்பியா, இது சிலாப்பியா பாருங்க இப்படி நிற்குது வாலை உயர்த்தி கொண்டு. இது சிலாப்பியா தான், இது சிலாப்பியா தான், இது சிலாப்பியா தான். ஒரு திரளி இருக்குது பாருங்க. சரி ஓகே.
ஒவ்வளா மீனும் இன்றைக்கு வாங்கினாங்க. எழுநூறுரூவா முடிஞ்சுது. திரளி ஐநூறுரூவா, ஜப்பா அந்த சிலாப்பியா இருநூறுரூவா. இப்போ எழுநூறுரூவா மீன் இன்றைக்கு நாங்கள்.
அஞ்சு சிலாப்பியா.
ஓ அது இருநூறுரூவா, இது எழு இது ஐநூறுரூவா, இது ஒரு கிலோ, அது இருநூறுவாய்க்கு தந்தேன்.
ம் ம்
அப்போ எழுநூறுரூவா முடிஞ்சுது. இன்றைக்கு ஒரு மாங்காய் போட்டு காய்ச்சறேன் என்ன, நல்லா பெரிய மாங்காய் ஒரு குழம்பு
இந்த மாங்காய் போட்டு இந்த சிலாப்பியாவும் திரளிகையும் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறோம்.
குழம்பு வைக்க போகிறோம்.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் சூப்பராக. இந்த ஷர்ட்டு நான் திறந்து காட்டுங்க.
இங்கே பாருங்க, இந்த செவிடை பார்த்து செவிடை பார்த்து தான் மீன் வாங்குறோம் நாங்கள்.
சிவப்பாக இருக்குது என்ன, சிவப்பாக பார்க்கணும்.
நல்லா சிவப்பாக இருக்குது.
அடுத்த ஷர்ட்டு திறங்க.
இதே பாருங்க, இங்கே பாருங்க,
சிவப்பாக ரத்த சிவப்பாக இருக்குது பார்த்தீங்களா? ரைட். இப்போ அப்போ இந்த மீன் பழுதாக இல்லைன்னு அர்த்தம். காட்டுங்க
இங்கே நல்லா சிவப்பு.
நல்லா அப்படியே சிவப்பாக திறந்துங்க.
ம்
இப்படி எடுங்க. ரைட். இங்கே பார்த்தீங்களா, நீங்கள் இப்போ மீன் வாங்கிக்க இப்படி செகுடு അതിൻ്റെ இந்த பகுதியை திறந்து பார்க்க ரத்த சிவப்பாக இருந்தால் வாங்குவோம்.
சரி. ஆ
க கருப்பாக அல்லது வெ- வெளறி கிடந்தால், வெளறி பழுப்பாக கிடந்தால் அது பழுதாக போன மீன் அர்த்தம். சரி, நாங்கள் இப்போ இந்த மீன் ஒரு குழம்பு வைக்க போகிறோம். ஓகே.
இந்த பாப்பம் வாங்கோ. இந்த இதான ஒரு மாங்காய் போட்டு ஒரு குழம்பு.
ஓகே. இப்போ இந்த கையில் சிலாப்பியா, இந்த கையில் திரளி. இப்போ இதான் ஒரு குழம்பு வைக்க போகிறோமா.
ம்
ஓகே. இந்த காணொலியை இந்த காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தண்ணி அள்ளியாச்சு. இப்போ மீனை வெட்ட போகிறோம்.
ஐயோ பாருங்கோ, மீன் வெட்ட போகிறோம். பாருடா, பந்து அடிச்சு விளையாடுற மாட்டேன் தனியாக விட. திடீர வயல் வழியெல்லாம் போகிறா, பயம் இல்லாமல் அதுக்குள்ள ஒரு பாண்டு கூட்டிக் கொண்டு கொஞ்சம்
இப்படி பெருட்டாத நிற்கிறான் படி படம் எடுப்பான்.
பொட்டச்சி என்னடி என்னடி வாழையாட்டடி ஜாடி வாழையாட்டடி. ம் வேண்டாம், அது வேண்டாமா இருக்கு, அது வேண்டாம். பார்த்தீங்களா?
ம் பின்னுக்கு கிடாங்கு கண்டியல்.
ஆமாப்பா, இந்த முள்ளு இந்த முள்ளு கையில் ஏறிச்சுன்னா சரி.
ம்
லக்கி லக்கி தலை தந்தா சாப்பிடுவியோ?
அதே தலைகள் அவட மற்ற உங்களுக்கு இங்கே கொண்டு போட வேண்டாம் அதுலையா?
கோழி குஞ்சலுக்கு முள்ளு
ஆ கத்தியை கழுவேக்க கவரம் கையை துண்டாடி விட்டுருவோம்.
கூரா கிடக்குது கத்தி.
ம் அடா குத்தியான் உருளை நாடா.
இப்போ பாருங்க, தூள் போட போகிறோம். தேவையான உப்பு போட போகிறோம்.
இலையும் வாடி போகுது. கறிவேப்பிலை போடுறோம். வெங்காயம் கிடக்குது போட. பாருங்க, மாங்காய் போட போகிறோம். மாங்காய் இங்கே மாங்காய் போட போகிறோம் பாருங்க.
உங்கள் வழியாக காட்டுங்க.
இன்றைக்கு இந்த மீனுக்கு மாங்காய் போட்டு தான் சமைக்க போகிறோம். அதனால் நாங்கள் என்னென்னா ஜப்பான் மீன் கொஞ்சம் புளி சுனைக்கத்தானே வேணும்.
ம் ஆனால் அந்த வடிவாக அந்த மாங்காய் மாங்காய் புளி அங்கே கரைஞ்சாங்கன்னா அந்த மாங்காய் மாங்காயே எடுத்து சோத்தோட சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல சூப்பர்.
ம் வயசான ஆட்கள் மாங்காய் அப்படி தான் கேட்குறேன். அந்த கறி கிடக்குற மாங்காய் புளியும் சேர்த்து போடுங்க.
அவே ஒடியல் புட்டும் மாங்காய் நாங்கள் ஒடியல் போட்டு எப்
ம் நாங்கள் வேறு விரைவில் ஒடியல் போட்டும் நல்லா குள மீன் மீன் கறியும் காய்ச்சோணும் பார்ப்போம். நாங்கள் வேறு விரைவில் காய்ச்சிடறோம்.
சரி ஓகே. வெங்க வெங்காயம் பச்சை மிளகாய் நாங்கள் இது பாலெல்லாம் கொதிச்சு வர அவிஞ்சு வரதான் போடுவோம்.
ஒரு வித்தியாசமாக காய்ச்ச போகிறோம் என்ன?
ஓ அந்த வாசமாக இருக்கும். அது பச்சை மிளகாயும் வெங்காயமும் அல்ல அவிஞ்சு பாலெல்லாம் கொதிச்சு அவிஞ்சு வேற போட போகிறோம்.
ம்
இப்போ நாங்கள் தேங்காய் பாலை புழிஞ்சு விட போகிறோம். கணக்க பால் விடக்கூடாது, அதுக்கு நாங்கள் கொஞ்சம் மட்டா தான் விட போகிறோம். இப்போ பாருங்க, காணும் பால் எங்களுக்கு. பாருங்க, கறி அடுப்பில் வச்சிருக்கிறோம். இப்போ மூடி விட அப்புறம் மூடி கொதிக்க விடும். தூள் அந்த தூள் மணங்கள் வைக்க இருக்காது.
ம் சரி குடி, நீ போட்டு வா. அங்கே பச்சை மிளகா வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறோம்.
ம்.
போட போகிறோம் பாருங்க. அது இந்த கரையாண்டி கொதிக்குது, மற்றபடி கொதிக்கல. மாங்காயை பாத்தீங்களா?
மாங்காயோட மாங்காயோட சேர்ந்து இந்த புளிப்பு கொண்டு வர நல்ல டேஸ்டா இருக்குது.
மாங்காய்
இதுவும் Japan மீனோட இன்னும் டேஸ்டா இருக்கு.
Mm, yummy.
இந்த வீடியோவை முதல் தடவையா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்துட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க.
சிலது மிமி காய்ச்சி முப்பாசி.
எங்களோட வீடியோவை தொடர்ந்து நீங்க சப்போர்ட் தந்து தாங்க. இந்த வீடியோக்கள் எது நீங்க கருத்து தெரிவிக்கணும் வேண்டாம், காமெண்ட் சொல்லுங்க. உங்களோட உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கேட்டு காணொலியிலிருந்து விடைபெறுகின்றேன். இப்படி நீங்கள் எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க எப்படி இருக்குது. பாய்.
பாய்.
Bye.